கோலார் தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
அப்புறம் டிசிஎல் ஒர்க்கர்ஸு, இவங்களுடைய சம்பள பிரச்சனை அது சட்டத்தின் மூலியமாக தீர்க்க முடியும். அது எந்தெந்த இடத்துல கர்நாடகாவில் ஆயிருக்கு, இந்தியாவில் எங்கெங்கே ஆயிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு, டெல்லி, பாம்பேலெல்லாம் எங்கே ஆயிருக்கு. அப்போ இவங்களுக்கு 110 பேருக்கு கேஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி மற்றவங்களாம் வாங்க கேஸ் ஃபைல் பண்ணலாம். அந்த கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு போராட்டமும் செய்து இங்கேருந்து ஒரு 1000 பேர் அங்கே போய் உக்காந்து அது சீக்கிரமாக அந்த மாதிரியான ஒரு ஆர்டர் கிடைக்கும். நிரந்தர தொழிலாளி ஆகணும், பர்மனெண்ட் ஆகணும்னா நீங்கள் டெல்லியில் ஒரு கேஸ் போடணும். அது கான்ட்ராக்ட் ரெகுலேஷன் அண்ட் அபாலிஷன் ஆக்டில் செக்ஷன் 10(1) இருக்குது. அதுக்குள்ள ஒரு 3 பேர் நீங்கள் போய் 100 பேருக்கோ 200 பேருக்கோ கேஸ் போட்டுவாங்க. இந்த கேஸை சீக்கிரமாக வரணும்னா அது போராட்டமும் அவசியம். போராட்டமும் சட்டமும் கலக்கும் போது அது வந்து அந்த தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பு தொழிலாளருக்கு நல்லபடியாக அமையும். அதனால் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமையும், சம்பள உயர்வு ஏற்படுத்தும், job security, wage security, social security, இது மூணும் கிடைக்கணும்னா சட்ட போராட்டத்தோடு சேர்த்து வீதி போராட்டமும் சேர்ந்தால் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதை ஒட்டி பேசுறதுக்கு வந்தோம். எல்லா தொழிலாளர்களும் வந்திருக்கிறாங்க. இதை முன்னெடுத்துட்டு போவோம்.
அடுத்த நடவடிக்கை என்ன சார்?
அடுத்து வந்து பெங்களூரில் போய் நாங்கள் இதை சீக்கிரம் கேஸை ஃபிக்ஸ் பண்ணோன்னு பண்ணுறோம். ஏற்கனவே நான் எம்பி கிட்ட பேசிக்கிறேன். எம்பி கூட லேபர் செக்ரட்டரி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையும் பயன்படுத்தி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பெங்களூர் செலோ ப்ரோக்ராம் நடத்தணும். இதெல்லாம் தோழர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கேட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி பெங்களூர் செலோ ப்ரோக்ராம் நடக்கும்.
தொழிலாளிங்க ஆதரவு எப்படி சார் இருக்குது உங்களுக்கு?
தொழிலாளிக்கு
தொழிலாளிங்க ஆதரவு எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
அது அவங்க வந்து இப்போ யாருக்கு வயிறு நோவு எடுக்குதோ அவங்க தான் டேப்லெட் சாப்பிடணும், யாருக்கு பசி எடுக்குதோ அவங்க சாப்பிடணும். விஷயம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன். அது ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காதோ அது அவங்களுக்கு விட்டது.
இங்கே இந்த மீட்டிங்கினுடைய ஹீரோ வந்து பாலன் தான். சுப்ரீம் கோர்ட்லேருந்து, ஹை கோர்ட்லேருந்து, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து தொழிலாளிகளுக்காக என்ன செய்யணும், எப்படி செய்யணும், நீங்கள் ஒற்றுமையாக இருங்கோ அப்படின்றது தான் வாதம். இப்போ பாலன் ஒரு கேள்வி கேட்டோம், நாங்கள் தர்ணா உட்காந்து இருக்கும்போது நீங்கள் வரலையே சார், கேட்டீங்களா? அதே கேள்வி தானே எனக்கு கூட. ஆனால் என் பார்ட்டிக்காரங்க வந்தாங்க. ஆனால் நான் ஏன் வரலனாக்கா, ஒன்று என்னோட ஹெல்த் கோஆப்ரேட் பண்ணல ஒரு பக்கம், மைண்டு சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல, மைண்டு சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல. ஏன்னா அது நடக்காத ஒரு விஷயத்துக்கு பொழப்பு ஓட்டுறாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும். அது எப்படி சார் நடக்காது? இதான் 26 நாள் 27 நாள் உட்காந்துட்டு வெளியே வரையா, அப்போ நடக்காது தானே அது. ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, ஊரில் இருக்கிற லீடரெல்லாம் வந்து பேசணும், உங்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், உங்களுக்காக. மார்க்கெட் மெர்ச்சன்ட்டு என்னடா செய்திருவான், போய் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட 2 மூட்டை அரிசியும் ஒரு பருப்பும் கொஞ்சம் சர்க்கரையும் கொடுக்குவான். அவன் வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசுவானா? மார்க்கெட் வியாபாரிகளெல்லாம் வந்து கலந்து கொண்டார், கலந்துக்கலாம், என்னத்துக்கு உனக்கு அரிசி கொடுத்துட்டு போனா நீ வணக்கம் சொன்ன. இவங்கெல்லாம் போய் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேச முடியுமா? கேட்க வேண்டிய கேள்வி யாரு? பாலன். பாலன் வந்து இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். உங்களுக்கு ரொம்ப பேருக்கு புரிஞ்சிருக்கலாம், ரொம்ப பேருக்கு புரியாது இருக்கலாம். எனக்கே சில நேரத்தில் புரியாது, நான் தமிழ் மீடியம் படிச்சிருந்தானே. பாலனும் தமிழ் மீடியம் தான், ரெண்டு பேரும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எஸ்எஸ்சி வரைக்கும் படிச்சவங்க தான், ஒரே ஸ்கூல் வழியாக போயிட்டு இருந்தோம். நான் பாலனை கேட்குற கேள்வி கேட்டாங்களே, 106 பேருக்கு தானா சார் இது? 110 பேருக்கு தானே, அதில் நானும் சைன் பண்ணிக்கிறேன்ல,
இது பக்கம் நம்ம ரெண்டு பேரும் லாயர்.
கரெக்ட் தானே? As advocate, apart from that, as a politician of this place, BEML இருக்கிறது என் ஊர்ல, not only advocate, இது என் ஊரு, நான் மண்ணின் மைந்தன், எனக்கு சம்பந்தங்க இது. நான் அட்வொகேட் ஆகிட்டு உள்ள போனேன்ல, இந்த ஊர்ல 2 முறை என் மக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவனா உள்ள போவேன், தடுக்க எவனாலையுமே முடியாது. இந்திய குடியரசு கட்சிக்காரனை தடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என்னன்னா கொஞ்சம் வீக் ஆயிட்டேன். வீக் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் எதுக்குமே கலங்காதவன். அதனால தான் பாலன் எனக்கு சொன்னார், இல்லை நான் வரேன், நான் வந்து பேச மக்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லு, நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. எச்சில்ல நான் பண்ணி கொடுத்தேன், ஏன் பெம்மலுக்கு பண்ணக்கூடாது?
BHLக்கு பண்ணி கொடுத்தேன், ஏன் இங்கே பண்ணக்கூடாது? நீ இந்த ஊருக்காரர் தானே, வெளியூர்கார் ஃபேக்டரிக்கெல்லாம் பண்ணி கொடுத்துவ, நீ ஏன் கேஜிஎஃப் தங்கவயல் மக்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் யார்கிட்ட சொன்னது. அவங்க ஒற்றுமை வரமாட்டேங்கிறாங்க, வந்ததே வெறும் 100 பேர் சொல்கிறேன். இப்போ ஒரு நண்பர் கேட்டார், 1000 பேர் வந்தா அவங்களுக்கும் சேர்ந்து கிடைக்குமா? ஒரு கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் பாலும் பழமும் கொடுப்பாங்க. 1000 பேர் வந்தவங்களுக்குமா கொடுக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 1000 பேர் ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணால் 1000 பேருக்கு பாலும் பழமும் கொடுப்பாங்க. நியாயம் தானே? ஏன்னா அவர் வெறும் தோசையை பிடிச்சுன்னுக்கிறாரு, அதில் இட்லி கொடுக்குது, தோசைக்கு மாவு வேணும், நெருப்பு வேணும் எல்லாம் சொன்னார். ஆனால் தோசை சுடுறதுக்கு கை வேணும்டி, அந்த கை தான் நான் அம்பேத்கர். தோசை சுடுறதுக்கு கை வேணும்னா அறிவின் ஒளி பாபா சாஹேப் அம்பேத்கர். நீ எந்த கட்சி தான் இது, எந்த சமுதாயம் இரு, எந்த கேஸ்னா இது, அறிவின் ஜீவி, அறிவின் ஒளி. உலகத்துல ஒரு சென்சஸ் எடுத்தாங்க, சயின்டிஸ்ட்லேருந்து தத்துவ ஞானிகளிலிருந்து 18th செஞ்சுரியில் யார் ரொம்ப அறிவாளின்னு அவங்க ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. பொதுமக்கள் ஓட்டு போட்டாங்க. உலகத்தில் அறிவாளி யார்? காரல் மார்க்ஸ். யார சொன்னாங்க? காரல் மார்க்ஸ். தொழிலாளி வர்க்கத்துக்காக, பாட்டாளி வர்க்கத்துக்காக இந்த தொழிலாளியை ஏமாத்துறான் முதலாளிகள், ரஷ்யன்ஸ், ஜெர்மன், இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு பாடுபட்டு ஏழ்மையாவே வாழ்ந்து, தான் மனைவி கோட்டீஸ்வரி, அந்த ஹிஸ்டரியெல்லாம் சொல்ல போறதுக்கு இல்லை. அதுதான் அவர் இன்னைக்கு கூட லண்டன்ல எப்படியாப்பட்ட ஆளுங்கெல்லாம் அந்த கல்லறைக்கு போனாலையும் அங்கே ஒரு வாட்ச்மேன் உட்காந்துக்கிறான். என்னப்பா நீ மட்டும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும்? எங்க ஐயா காலையிலேருந்து வராங்க, கல்லறையில் அவங்க சொந்தக்காரங்க சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் காரல் மார்க்ஸ் கையாக்கு போடுற மாலை சாயங்காலம் வரைக்கும் தள்ளுக்கிற இன்னும் கூட தீரலன்றாங்களாம். இது தினம் தினம் நடக்கிறது. அப்படியாகப்பட்டவனா வாழணும். உங்களெல்லாம் உட்கார வச்சுன்னு பொழப்பு ஓட்டுறதுக்கு வாழக்கூடாது. அவர் சொன்னார், இது கோர்ட்டில் ஃபைல் பண்ணிக்கிறாங்க, அந்த கோர்ட்டில் வந்து கோர்ட்டு சொல்லிடுச்சு not maintainable. நான் தமிழில் சொல்லுவேன், இது தகுதியற்றது, not maintainable. ஏன் நாட் மெயின்டெனபிள்னு சொன்னால், இது இங்கே வர வேண்டியது இல்லைடா, வேற கோர்ட்டுக்கு போகணும், தெரியாத வந்துட்டுக்கிறீங்க, வழிகாட்டுறேன், அங்கே போய் மூவ் பண்ணிட்டு வாங்க. அதுதான் தெரியாத போகணும். அதுக்கு ஏதோ சொன்னார், மாபெரும் வெற்றி என்ன சொன்னார்? எஸ், ஒரு ஹைகோர்ட்டில் நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபைல் பண்ணி நாட் மெயின்டைன்னாக்கா சிறப்பு மிக்க தீர்ப்பு தான். அது கூட சொல்லாத இருந்தாக்கா எப்படி கேஸ் நடந்துருக்குதுன்னு சொன்னாங்க, அதுக்கு வேல்யூ இருக்காது. நாட் மெயின்டைனபிள்னு சொல்லணும். என் பையன் சினிமாவில் பார்த்துருப்பீங்கல்ல, எதுக்குடா நான் தகுதி இல்லாதவன், நீ அதுக்கு லாகி இல்லைன்றானுங்களே, எதுக்குடா எதுக்குடான்னு கேட்குவான். கட்சி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறானே. சரி எங்கள் அப்பனாவது சொல்லுவான்னு பார்த்தா அவன் கூட நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன். அந்த மாதிரி இந்த கேஸ் சரிப்பட்டு வராது போச்சுன்னு நினைக்கிறேன். என் தொழிலாளிகளுடைய எண்ணம் என்ன? இப்போ பாலன் சொன்ன மாதிரி நான் சட்டத்தையே சொல்லுன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். மேனேஜ்மெண்ட்டு கிட்ட பேசணும், மேனேஜ்மெண்ட்டு உங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறான். கான்ட்ராக்ட் லேபர்ஸ் கிட்ட பேசுன்றான். யார்கிட்ட? நீங்கள் கொடுத்த லெட்டரெல்லாம் கூட படித்தேன். மேனேஜ்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு சப்போர்ட்டாக தான் கொடுத்துக்கிறாங்க லெட்ரு. பலன், கேட்டர்பில்லர், அப்புறம் கொமாட்ஸோ, ப்ளஸ் வால்வா, டாட்டா, இதெல்லாம் காம்படிஷனாக இருக்குது பெம்மலுக்கு. இருந்த போதிலும் பெம்மல் அவங்கள எல்லாரும் ஓவர்டேக் பண்ணி ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு நாங்களும் காரணம். அதனால் நாங்கள் உங்களோட இருப்போம், எங்களுடைய வேஜ் டிவிஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. அதுதானே உங்களுடைய ப்ளீடிங். உமா வெட்டிடுவேன் குத்திடுவேன் நீ பண்ணலன்னா டேய் அப்படின்னு நான் சொன்னாங்க இல்லை. அவங்களோட ப்ளீடிங்கே இதுதான். இதை மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டு போய் சொல்லணும். யார் போய் சொல்கிறது? ஒன்று உங்கள் பிஎம்ஏ யூனியன் லீடர் சார், அவங்க எங்கள் கூட வேலை செய்கிறாங்க, என் கொலீக்ஸ், என் பிரதர்ஸுங்க, உட்காந்து பேசி ஏதான ஒரு தீர்வு காணுங்க. வேணும்னா நான் கூட வேணும்னா ஒரு மீடியேட்டரா அவங்களுக்கும் உங்களுக்கு உட்காடுறேன், அவங்களுக்கும் அவங்க கேட்குறத உட்கார வச்சு வயா மீடியா சேர்ந்து செய்யலாம் சொல்லாமே.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.